சங்கீதம் நாற்பத்தி நான்கு தேவனே எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள் அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம் தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினீர் அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கொள்ளவில்லை அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை நீர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது தேவனே நீர் என் ராஜா யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும் உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விளத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம் என் வில்லை நான் நம்பேன் என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம் உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம் நீர் எங்களை தள்ளிவிட்டு நாணப் பண்ணுகிறீர் எங்கள் சேனைகளுடனே செல்லாதிருக்கிறீர் சத்ருவுக்கு நாங்கள் இடைந்து பின்னிட்டு திரும்ப போக பண்ணுகிறீர் எங்கள் பகைஞ்சர் தங்களுக்கென்று எங்களை கொள்ளையிடுகிறார்கள் நீர் எங்களை ஆடுகளைப் போல இரையாக ஒப்பு கொடுத்து ஜாதிகளுக்குள்ளே எங்களை சிதறடிக்கிறீர் நீர் உம்முடைய ஜனங்களை இலவசமாக விற்கிறீர் அவர்கள் கிரயத்தினால் உமக்கு லாபமில்லையே எங்கள் அயலாருக்கு எங்களை நிந்தையாகவும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சக்கந்தமுமாகவும் வைக்கிறீர் நாங்கள் ஜாதிகளுக்குள்ளே இருக்கிறோம் ஜனங்கள் எங்களை குறித்து தலைத்துழுக்கவும் செய்கிறீர் நிந்தித்து தூஷிக்கிறவனுடைய சத்தத்தின் நிமித்தமும் சத்ருவின் நிமித்தமும் பழிவாங்குகிறவனின் நிமித்தமும் என் இலச்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது என் முகத்தின் வெட்கம் என்னை மூடுகிறது இவை எல்லாம் எங்கள் மேல் வந்திருந்தும் உண்மை நாங்கள் மறக்கவும் இல்லை உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை நீர் எங்களை வலு சர்பங்களுள்ள இடத்தில் நொறுக்கி மரண இருளினாலே எங்களை மூடியிருந்தும் எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால் தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ இருதயத்தின் அந்தரங்களை அவர் அறிந்திருக்கிறாரே உமது நிமித்தமும் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம் அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் ஆண்டவரே விழித்து கொள்ளும் ஏன் நித்திரை பண்ணுகிறீர் எழுந்தருளும் எங்களை என்றென்றைக்கும் தள்ளிவிடாதிரும் ஏன் உம்முடைய முகத்தை மறைத்து எங்கள் சிறுமையையும் எங்கள் நெருக்கத்தையும் மறந்து விடுகிறீர் எங்கள் ஆத்துமா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது எங்கள் வயிறு தரையோடு ஒட்டி இருக்கிறது எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும் உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை மீட்டுவிடும்